சம்போ சிவாய நமோ பராய நமோ சிவ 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 சிவாய நமோ சிவாய நமோ பராய நமோ. நாதரா, கண்முன்றுடையோனே, உன்னை கோரும் பக்தர்களுக்கு தட்டாமல் ஒடுக்கு தட்டான் என்று பெயர் படைத்தவர் தாங்கள். இருப்பினும் ஆண்டவா, ஐந்தறிவு படைத்த ஜந்துக்களாக இருந்தாலும் இப்படி ஒரு மகத்தான தவத்தை எவருமே செய்தே இருக்க முடியாது. ஆ, இப்பிறவியில் நான் உன்னையே நம்பி வந்திருக்கின்றேன். இந்த வானர தலைவன் வீரவாணி ஊன் உறக்கமின்றி ஐம்புலனை மடக்கி ஆத்ம ஞானத்தை ஒடுக்கி காற்றையே ஆதாரமாகவே புசித்து தனி நீர் துணையை அறிந்து தவக்கில அமரப் போகின்றேன். வரமதை தந்தருள வேண்டும் தேவாதி தேவா மகேஸ்வரா. ஹரிஹரன் அரியா திவியா ஆதியே தன்யமூர்த்தி. ஹரிஹரன் அரியா திவியா ஆதியே தன்யமூர்த்தி. கரி தரித்து போற்றி காலகண்டனே தேவா.
தேவா தேவா
சிலையதின் முன் உருவாய் வந்து திருவனைக்காக அன்று, சிலையதின் முன் உருவாய் வந்து சிறுவனுக்காக அன்று தரிசனம் தந்த தேவா
உன் தாளினை நான் பணிந்தேன் பணிந்தேன்.
மகேஸ்வரா. மகதேவனே ஓம் சிவாமே,
மகதேவனே ஓம் சிவமே
மகதேவனே ஓம் சிவாமே, பனிமதியே புருஷனையே, பனிமதியே புருஷனையே சடை சூழி மகதேவனே ஓம்.
சிவமே.
சகல லோகரட்சக சம்போசி உமாபதே, சகல லோகரட்சக சம்போசி உமாபதே.
சுக சௌந்தரா சுக சௌந்தரா சுடரே சுடரே
சுடர் ஒளியே சுடரே சுடர் ஒளியே
மகதேவனே ஓ
சிவமே
கலியுரி போக்கவா கால விஷாமுண்டவா
கரிமூரி ஆ
தேவா கலியுரி போக்கவா கால விஷமுண்டவா காலல் வடிமோகிதை காலால் உடைத்தவா கலியுமையேனும் தானா
அடிமுடி தாரித்தவா அஞ்சாதர பொருளே ஆதி எந்த வானவா சொல்லு
துறையே மாமரையே துறையே மாமரையே.
மழுவியது மகதேவனேவோ சிவமே.
ஓம் நம சிவாய நம. ஓம் நம சிவாய நம. ஓம் நம சிவாய நம.
வாலி,
யாரது?
நீ யாரை கோரி கடந்த உறுதி கொண்டிருக்கின்றாயோ அந்த ஆண்டவன் ஜோதிமயமாக காட்சி தந்திருக்கின்றேன். இருவிழிகளையும் திறந்து பார்.
இறைவா, நான் கோரிய கடவுள் என் கண்களில் தோன்றிவிட்டீர்களா? கண் விழித்து பார்க்கலாம்.
தாராளமாக.
ஆண்டவா, உன்னை கண்டேன் அளவில்லாத ஆனந்தம் கொண்டேன். இறைவா, ஐந்தறிவு படைத்த ஜந்துக்கள் இருந்தாலும் வானர தலைவன், குரங்கினத்தை சேர்ந்தவன். ஆனால் உன் பக்தன் என்று தட்டாமல் நான் கோரிய வரங்களை தந்தருள முடியுமா இறைவா?
வாலி, காற்றென்றும் மழை என்றும் கடும் புயல் என்றும் பாராமல் என்னையே கோரி கடிதம் புரிய காரணம் என்ன?
ஆண்டவா, ஆண்டவா, நான் கேட்கக்கூடிய வரங்களை தந்தருள முடியுமா தேவாதி தேவா?
உனக்கு யாது வர வேண்டும் கேள், தடையின்றி தாராளமாக தருகின்றேன்.
தனியனாவேன் இறைவா, தனியன். ஆதியாயன் அடையானே, ஆதியாயன் அடையானே, ஐயனே நீலகண்டா.
நீலகண்டா
ஜோதியாய் என்று முன்னே சுடரொளியாய் தோன்றியே சுத்த சைவ
சைவண்ண ரூபா
வாகியா எனக்கு சமரில் வருவார்கள் பலத்தில், வாகியா எனக்கு சமரில் வருவார்கள் பலத்தில் பாதியா என்னை வந்து அடைய வேண்டும்.
பரமணி அருள்வாயப்பா அப்பா அப்பா.
ஆண்டவா, தேவர்களாக இருந்தாலும் சரி, மூவர்களாக இருந்தாலும் சரி, கிண்ணர், கிம்புருடர், கருடகாந்த, சித்தி வித்யாதரர்கள், அரக்கர்கள், அமரர்கள் யாராக இருந்தாலும் என்னோடு சமருக்கு வருகின்றார்களே, அவர்களுடைய பலத்தில் பாதி என்ன வந்து அடைய வேண்டும் இறைவா. இந்த வரம்தான் அடியேன் கேட்கின்றேன்.
வாலி, நீ கேட்ட வரத்தை கேட்டபடியே தந்தேன், பெற்றுக்கொள்வோம்.
தனியனானேன் இறைவா.
ஆனால் ஒன்று
ஆனால் ஒன்று என்றால் அதற்கு அர்த்தம்
என்ன காரணம் தெரியுமா? என்றாவது ஒரு நாள் என் பக்தி நிலையை மறந்து பிரதார கமலம் என்று சொல்லக்கூடிய மாற்றான் மனைவி மீது நீ ஆசைப்பட்டால் அன்றே உனக்கு மரணம்.
சுவாமி. ஏனென்றால் குரங்கு இனத்தைச் சேர்ந்தவன் தான் நீ. ஆ சாதாரண ஒரு குரங்குக்கு தாய் என்றும் தமக்கு என்றும் பிறர் தாரம் என்றும் வேதகம் என்பதே இருக்காது. இவர்கள் ஐந்தறிவு படைத்த ஜந்துக்கள். இப்பேற்பட்ட வரத்தை பெற்றுவிட்டோம் என்று மாற்றான் மனைவி எவர் அழகாக இருந்தாலும் எப்படி இருந்தாலும் அவள் மீது நீ எப்போது ஆசைப்படுகின்றாயோ அப்பொழுதே உனக்கு மரணம் நேரிடும் என்று எடுத்துரைக்கின்றார் இறைவன். ஆண்டவா, மாற்றானுடைய மனைவியை பார்த்தால் நான் தாயாகவும் தமக்கையாகவும் தாயா தங்கையாகவும் நேசிக்கக்கூடியவன் நான். நானா இப்படி ஒரு ஈனச் செயலுக்கு ஈடுபடுவேன்? அது ஒருபோதும் நடைபெறாது இறைவா. ஆண்டவா, மறைந்து விட்டீர்களா? இருப்பினும் ஆண்டவனை நோக்கி இந்த இமாச்சலத்தை சற்று நேரம் இறை பூஜை முடித்து விட்டு தான் போக வேண்டும்.
ஓடிவா ஓடிவா ஓடிவா. என்ன அடிக்கு ஒரு அடி எடுத்து வச்சு வர?
உனக்கு உடம்பு நல்லா இருக்குது. நான் பாலுக்கு செத்தவன்.
வந்து விட்டோம் கையில மலை.
ஆமாங்க.
எங்குதான் அந்த வானரம் இருக்கும்?
ஆ
எங்கே இருக்கின்றது என்று பார். எங்கு பார், எங்கு பார்.
ஏங்க என்ன நீட்டா பச்சை பச்சைன்னுக்குதா?
ஓ, பச்சை பசையில் என்று இருக்கின்றது. என்ன தெரியவில்லையே.
தெரியல,
ஒருவேளை பச்சை ஓணனா இருக்குமா?
அதான் தெரியல என்னன்னு. ஆமாங்க, ஏன்னா தாண்டியா தானே போக முடியாது.
போகக்கூடாது.
அதான் அது தூக்கி போலாம் நான்.
கேட்டாயா? ஓம் நமச்சிவாயா.
நான் கேக்குதா?
அப்போ யார் அங்கு துதிப்பார்? வாலி.
பொண்ணா அவன் லைட்ல உக்காந்துக்கிறான்.
எங்கேயோ உட்கார்ந்திருக்கின்றான் மலை மீது. ஏய், இது பச்சை ஓனான் அல்ல.
ஆ ஆ
பார்த்தாயா, மேலே இருக்கின்றது அந்த குரங்கு, அதனுடைய வால்.
ஆ வாலேந்தே பிரச்சனை அதுக்கு.
அடுத்த வார்த்தை சொல்லாத. ஏய், என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
ஆ
இந்த வாளை பிடித்து கரகர அவன் ஆகாய மார்க்கமாக வீசி எறிந்து சீக்கிரமா நாட்டிற்கு.
ஆ ஆ இல்ல இல்ல
என்னடா இந்த குரங்க வீசி எறிய உன்னால் முடியாதா?
இல்ல நான் தூக்கி அப்படியேதான் யாரில் அது அது போன வச்சியன் அப்படியே பீச்சு கையில பிடிச்சி அப்படியே கிரு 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 பிடிச்ச ஒரே ஒரு அடி அடிச்சா
என்னுடைய வீரன் நான் சீக்கிரம்
அப்படியே உப்பு மிளகா தடி சுட்டு துண்டு வந்துடுறேன் கம்முன்னு.
சீக்கிரம்.
ஆ
ஓ, என்னடா என்னாச்சு நண்பா? எங்கடா?
நீங்க காலையில நீ வேற பூச்சி அப்படிங்கிற.
ஏ, மலையா நாட்டிட்டு பார்த்தேன்டா. மலையாட்டம் இருக்குதே, அதனால கால் எடுத்து வச்சுட்ட. மலை இல்லையா இது?
என்னது சத்தியமா ஆசை கூட முடியல.
என்ன நேர்ந்தது? ஏன் ஜென்மத்தை வச்சுக்கிற?
என்ன பண்றது?
கேவலம் இந்த குரங்கின் வாளை உன்னால். <laughs> ஏய், இப்போ இது பாரு உன்னுடைய எஜமான்.
ஆ நீ நீ எப்படியா பார்த்தவரு? என்ன
சுத்தி அடிக்கிற வேகத்துல அந்த குரங்கு போய் மையா ஊர்ல விழப்போகுது.
ஆ அதான் அங்க.
பார்த்து கொண்டே இரு.
ஆ சரி,
எப்படி ஆகாய மார்க்கமாக.
அப்படியே சுவாயிட்டு போவோம்.
ஏனென்றால் ஓர் நேரத்திலே அந்த சிவனை நான் வணங்குகின்ற நேரத்தில் காட்சி அளிக்க தாமதமானது.
ஆ ஆ ஆ ஆ
அந்த வெள்ளியங்கிரி மலையை வேரோடு பெயர்த்தெறிந்த வீரன்.
ஆ வா கேட்டுக்கு பாங்க.
ஆமா,
அந்த வெள்ளிங்கிரி மலையை அப்படியே வேரோட புடுங்கினாராம்.
வேறோட பேத்தார் அப்படியே.
இதான்
கேவலம் இந்த வாள் எனக்கு எம்மாத்திரம்.
அதானுங்க அதான்.
மேலே பார்க்க வேண்டும். வா, ஓரமா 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 பாரு, மேல பாரு.
ம் சரிதான். நான் தான் பாக்குறேன்.
ஏய், பாரு பார்த்து கொண்டு. ஏய், மேல பாடுறா.
இப்படியே மேல வரான். மேல தான் பாத்துங்கிறேன்.
வந்துட்டா பாரு,
இன்னும் வரலையா?
வந்துட்டா பாடுறா.
ஏய் படுகொலை அங்க பட்டுக்குதுமாங்க. நான் கூட என்னடா பார்த்தேன், இங்க பட்டு அங்க வைக்க சொன்னா வைக்க சனறா இங்க ஒண்ணு புடுங்குறானா புடுங்க முடியல போல.
ஏ தூக்குடா,
தூக்குல தூக்கலாம் கிடையாது, கிலோ கணக்கு தான்.
ஏ தூக்குடா. அப்பா ஒரு நேரத்திலே வெள்ளியகிரி மலையையோ வேரோடு பேர்த்தனால் இந்த மாலை முடியவில்லையே.
இதான்பா வந்திருந்தே சொல்லிங்கிறான். இந்த மலையை தூக்கி அந்த மலையில வச்சு, அந்த மலையை தூக்கி இந்த மலையில வச்சு சொன்னா ஒன்னும் புடுங்க காணுங்க.
டேய், ஆளுக்கு ஒரு புறமாக பிடித்து அப்படியே மேலே சென்று குரங்கை இருவரும் தள்ளி விடலாம்.
ம் ஆ ஆ சரிதான்.
என்னை எகிப்தினன் எங்கே எங்கே என்னை எகிப்தினன் எங்கே எங்கே எதிராக இருக்கிற இங்கே இங்கே சின்னதனமல ஹீரன் நீதோ, சின்னதனமல ஹீரன் நீதோ, எகி எகி எங்கே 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 எங்கே?
என்ன குதிக்கிற நில்லு, என்ன குதிக்கிற நில்லு, வந்தவன் ராவணன் வெள்ளு வெள்ளு, என்ன குதிக்கிற நில்லு.